ஒரு புதிய காலப்பகுதி, ஒரு புதிய சவால், ஒரு புதிய மாற்றம் தேவ பிள்ளைகள் காலெடுத்து வைக்க தேவன் நம்மை தெரிந்தெடுத்து கொண்டு வந்திருக்கிறார். சத்துரு வெள்ளம் போல மூழ்கடிக்கும்படியாய் தேவ ஜனங்களுக்கு விரோதமாய் செயல்பட்டு கொண்டிருக்கிற இந்த கடைசி காலத்தில் ஒரு சிறு கூட்டத்தை தேவன் தனக்கென்று பரிசுத்தப்படுத்துகிறார், தனக்கென்று வேறு பிரிக்கிறார், தனக்கென்று தேவன் தெரிந்தெடுக்கிறார். அத்தனை கண்களுக்கு முன்பாக தன்னுடைய ஜனத்தை தேவன் கனப்படுத்துகிறவராயிருக்கிறார். அந்த கனப்படுத்துகிற தேவன் நம்மிடத்தில் எதிர்பார்க்கக்கூடிய சில காரியங்களை ஜெபிப்பதற்கு நாம் மனதை ஆயத்தப்படுத்துவோம். பல விதத்திலே உங்களுக்கு விரோதமாய் சத்துரு எழும்பி இருக்கிறதை நான் காண்கிறேன். பல கோணங்களிலே உங்களுடைய வாழ்க்கைக்கு விரோதமாய் பலவிதமான முன்னேற்பாடுகளான காரியங்கள் நடப்பதை நான் இந்த நேரத்தில் காண்கிறேன். சத்துருவின் பல திட்டங்களை தகர்த்து தேவனுடைய வெற்றி கொடியை கையில் எடுத்துக்கொண்டு புதிய கால பகுதிக்குள் பிரவேசிக்க தேவ ஜனங்கள் பயபக்தியோடு இருக்க உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். யாக்கோபு ரா முழுவதும் போராடி ஜெயித்து தன் குடும்பத்துக்கு நல் செய்தியை, தன் சந்ததிக்கு வெற்றியை பெற்றுக் கொடுத்தது போல நீங்கள் ஜெயிக்க வேண்டிய ஒன்று இருக்கிறது, தாண்ட வேண்டிய ஒன்று இருக்கிறது. உங்களுடைய பக்தி, உங்களுடைய எதிர்காலம் ஒரு சவால் நிறைந்ததா இருக்கிறது. இந்த நேரத்தில் நம்மை தேவனுக்கு முன்பாக ஆயத்தப்படுத்துவதற்காக சில ஜெபக்குறிப்புகளை நான் ஞாபகப்படுத்த விரும்புகிறேன். முதலாவது ஜெபக்குறிப்பு, உமது வசனத்தின்படி என்னை உணர்வுள்ளவனாக்கும் என்கிற ஜெபக்குறிப்பு. தேவ பிள்ளைகள் ஒரு மனதோடு பல சூழ்நிலைமையை பார்த்து உணர்வடையக்கூடிய மாய உலகத்திலே பிறருடைய வாழ்க்கையை கண்டு பயந்து உணர்வடையக்கூடிய பொல்லாத இந்த உலகத்திலே வசனத்தை படித்து, வசனத்தை கேட்டு, வசனத்தின்படி உணர்வடைகிற ஒரு சின்ன கூட்டம் இருக்கிறது. அடிபட்ட பின்பு உணர்வடைகிற ஒரு கூட்டம், தாழ்ந்து போன பின்பு உணர்வடைகிற ஒரு கூட்டம், எல்லாம் முடிந்த பின்பு உணர்வடைகிற கூட்டம். ஆனால் இன்றைக்கு தேவன் என்னையும் உங்களையும் வசனத்தின்படி உணர்வடையக்கூடிய ஒரு கூட்டமாய் தேவன் தெரிந்தெடுக்க விரும்புகிறார். தேவனுடைய வசனம், ஒவ்வொரு வசனமும் நம்மை உணர்வடைய செய்கிற தேவனுடைய ஆயுதம். அந்த தேவனுடைய ஆயுதம் நம்மை உணர்வடைய செய்கிறது. பார்க்கிறது நிரந்தரம் அல்ல, உன் கையில் இருக்கிறது நிரந்தரம் அல்ல. உணர்வடைந்து விடு. வசனம் சொல்றதை கேட்டு, தேவனுடைய வார்த்தையை வாசித்து உணர்வடைந்து விடு. உணர்வுள்ள ஒரு இருதயத்தை வசனத்தின் மூலம் பெற்றுக்கொள்ளவே தேவன் என்னையும் உங்களையும் ரட்சித்திருக்கிறார். இரண்டாவது ஜெப குறிப்பு, தேவனே உமது கரம் எனக்கு துணையாயிருப்பதாக. உலகத்தில் துணை நிற்க ஏராளம் தேடி வருகிறது, நாம் தேடி போகிறோம். ஆனால் நமக்கு இருக்கிற ஒரே ஒரு துணை அவருடைய கரம் மட்டுமே. கடந்த நாட்களிலே பல காரியத்தை என் வாழ்க்கையின் துணையாய் நான் சார்ந்திருந்தேன், நம்பியிருந்தேன். பல காரியங்களை நான் துணையாய் சம்பாதித்திருந்தேன். ஆனால் வேண்டாம் ஆண்டவரே, உம்முடைய கரம் மட்டும் எனக்கு இருந்தால் போதும், உம்முடைய கரம் மட்டும் எனக்கு துணையாய் இருந்தால் போதும் என்று சொல்லி அவருடைய கரத்தை நாடுவோமாக. அவருடைய கரத்தின் பராக்கிரமத்தை இன்னும் சரியாய் பார்த்த மனிதன் இன்னும் இல்லை, இன்னும் சரித்திரம் அதை காண்டதில்லை. என்னையும் உங்களையும் தேவனுடைய கரத்தின் துணையை காண அனுபவிக்க தேவன் இந்த நாட்களை தேவன் நமக்கு முன்குறித்திருக்கிறார். உனக்கு ஒரு கரம் உண்டு, உனக்கு துணை நிற்கிறதற்காக, உனக்கு துணை செய்வதற்காக, உன் கடினத்தை மாற்றி விடுவதற்காக. கர்த்தருடைய கரத்தை நாடுவோம், கர்த்தருடைய கரத்தை எதிர்பார்ப்போம். அந்த கரத்தின் பலத்தால் புதிய காலப்பகுதியை எதிர்கொள்ள ஆயத்தப்படுவோம். மனிதனுடைய கரம் உனக்கு தீமை செய்து கொண்டே இருக்கும், பரவாயில்லை, அது எவ்வளவு தீமை செஞ்சாலும் நமக்கென்று துணை நின்று நம்மை ஜெயிக்க பண்ணுகிற ஒரு அதிசய கரம் உண்டு. அதுதான் கர்த்தருடைய கரம். ஹல்லேலூயா. மூன்றாவது ஜெபக்குறிப்பு, யுத்தத்தை அதன் வாசல் மட்டும் திருப்பிவிடும் தேவனே. தேவ பிள்ளைகளுக்கு விரோதமா யுத்தம், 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 எப்பவும் யுத்தம். நீ தேவ திட்டத்தை செய்ய நினைத்தாலே யுத்தம் தான். யுத்தத்தை தேவன் ஜெயிக்க பண்ணுகிறது மட்டுமல்ல, ஓய பண்ணுகிறது மட்டுமல்ல, அந்த யுத்தம் எந்த வாசல்ல தொடங்குச்சோ அந்த வாசல் மட்டும் திருப்பி விடுகிற ஜீவனுள்ள தேவன். இது தேவன் செய்யக்கூடிய செயல். நிறைய நேரம் யுத்தம் ஓஞ்சா போதும்பா அப்படின்னு நினைப்போம், யுத்தம் இல்லாம இருந்தா போதும் நினைப்போம். இனி தேவன் அப்படி இருப்பதில்லை. யுத்தம் எங்கு தொடங்கினதோ, யார் தொடங்கினார்களோ, இதற்கு காரணம் யாரோ, அது மட்டும் யுத்தத்தை திரும்ப பண்ணி ஜெயத்தை கொடுக்கிறதற்காக தேவன் என்னையும் உங்களையும் கொண்டு வந்து தேவ சமூகத்திலே நம்மை பலப்படுத்தி கொண்டிருக்கிறார். நான்காவது ஜெப குறிப்பு, சாபத்தை ஆசீர்வாதமாய் திருப்புகிற தேவன். அல்லேலூயா. உங்கள் வாழ்க்கையில எதெல்லாம் சாபகரமானதோ, எதெல்லாம் குறைவானதோ, எதெல்லாம் பலவீனமானதோ, எதெல்லாம் இருண்டு போன கடைசியான இருக்கிறதோ, அத்தனையையும் தேவன் ஆசீர்வாதமாய் திரும்ப பண்ணுகிறவராய் இருக்கிறார். சாபகரமானதை ஆசீர்வாதமாய் திரும்ப பண்ணி நம்மை ஆசீர்வாதத்தின் ஊற்றாய், ஆசீர்வாதத்தின் திரட்சியிலே வாழும்படியாய் தேவன் நம்மை இந்த இடத்துல கொண்டு வந்திருக்கிறார். அல்லேலூயா.
சாத்தான் புடைக்கும் பொழுது நம்முடைய விசுவாசம் ஒளிந்து போகாமல் நமக்கு துணை நிற்கிற ஜீவனுள்ள தேவன் அவரே. சுலவிலே வைத்து சாத்தான் புடைக்கும் பொழுது உங்களுடைய விசுவாசம் ஒளிந்து போகாதபடி, உங்களுடைய தைரியம் ஒளிந்து போகாதபடி, உங்களுடைய நம்பிக்கை ஒளிந்து போகாதபடிக்கு, உங்களுடைய வேகம் ஒளிந்து போகாதபடிக்கு, உங்களுடைய வெற்றி ஒளிந்து போகாதபடிக்கு உங்களுக்காக இந்த இடத்துல எழுந்தருளி இருக்கிற சர்வ வல்லமை உள்ள தேவன் இங்கே உண்டு. நம்முடைய விசுவாசம் ஒளிந்து போகாதபடி நம்முடைய விசுவாசத்தை தொடங்கினாரே, தொடங்கினவர் வெற்றிகரமாய் முடிய பண்ணுகிறவராய் இருக்கிறார். அவரே நம்முடைய ஜெபத்துக்கு பதில் கொடுக்கிறவராய் இருக்கிறார். இவ்வுலகத்தின் வழக்கத்துக்கு ஏற்றபடி நாம் நடந்து கொண்டோமே. இந்த உலகத்துல பலவிதமான பாரம்பரியங்கள் இருக்கிறது, செயல்முறைகள் இருக்கிறது. இதுனா இப்படி இப்படித்தான் இருக்கணும்னு சொல்லி சில கட்டுப்பாடுகள் இருக்கிறது, சில ஒழுக்கங்கள் இருக்கிறது, உலகத்துக்கு சில பழக்கங்கள் இருக்கிறது. ஆனால் இவ்வுலகத்தின் வழக்கத்துக்கு ஏற்றபடி நாம் நடக்காதபடிக்கு நம்மை தேவனுடைய வழக்கத்துக்கு நேராய் திருப்பக்கூடிய ஜீவனுள்ள தேவன் நம்முடைய நடுவிலே இருக்கிறார். இவ்வுலக வழக்கம் கடந்த வருடத்தில் உங்களை தோல்வியடைய பண்ணினது. இவ்வுலக வழக்கம் உங்களை சோர்வடைய பண்ணினது. இவ்வுலக வழக்கம் உங்களை குழம்பி போக பண்ணினது. ஆனால் இன்றைக்கு இயேசு கிறிஸ்து இவ்வுலக வழக்கத்திலிருந்து ஒரு விடுதலையை கொடுக்கிறார். இவ்வுலகத்தின் அடிமைத்தனத்திலிருந்து ஒரு விடுதலையை கொடுக்கிறார். இவ்வுலகத்தின் போக்கிலிருந்து எதிர் திசைக்கு தேவன் இன்றைக்கு என்னையும் உங்களையும் அழைத்து செல்லுகிற ஒரு அதிசய ராஜா இந்த இடத்திலே அசைவாடி கொண்டிருக்கிறார். மாம்சமும் மனதும் விரும்பினபடி செய்யாதபடிக்கு நம்மை தடுக்கிற தெய்வம் இந்த இடத்துல இருக்கிறார். என் மாம்சமும் என் மனசும் என்னை நடத்தக்கூடாது. என் மாம்சமும் என் மனசும் எனக்கு வெற்றியை கொடுக்க கூடாது. என் மாம்சமும் என் மனதும் இந்த உலகத்துல எனக்கு துணை நிற்க கூடாது. நீர் மட்டுமே எனக்கு துணை நிற்க வேண்டும். உம்முடைய சித்தம் மட்டுமே எனக்குள்ளே நடக்க வேண்டும் என்று சொல்லி காத்திருக்கும் பொழுது இன்றைக்கு என்னோடு உங்களோடு கூடவும் தேவன் பேசுகிறவராயிருக்கிறார். அல்லேலூயா. மாம்சம் உன்னை தோற்கடித்தது, உன் மனசு உன்னை ஏமாற்றினது. ஆனால் இன்றைக்கு அதை தோற்கடித்து விட்டு ஜீவாதிபதி உனக்கு வெற்றியை கொடுக்கும்படியாக என் பக்கம் உங்கள் பக்கம் அவர் எழுந்தருளி இருக்கிறார். குழந்தையை போல வாழ்க்கை. ஒண்ணு கிடைக்கலன்னா ஐயோ நான் அழுறது, ஒண்ணு இல்லைன்னா உடனே இது சொல்றது. குழந்தையை போல உன்னுடைய குழந்தைத்தனம், உன்னுடைய வளர்ச்சி இல்லாத தனம், தேவனுடைய பிரசன்னத்தை உணராத உன்னுடைய தன்மைகள் உனக்கு தோல்வியை தான் கொடுத்தது. வேத வசனத்தின் ரகசியத்தை புரிந்து கொள்ள தெரியாமல் குழந்தையை போலவே இருந்த அனுபவங்கள், தேவனுடைய மகத்துவத்தை நீ பெற்றுக்கொள்ள முடியாதபடிக்கு குழந்தையை போலவே நீ இருந்தாய். வளர்ச்சி இல்லாதவர்களைப் போல நடந்து கொண்டோம், அனுபவம் இல்லாதவர்களைப் போல நடந்து கொண்டோம். அதனால தோல்வி, அதனால நஷ்டம், அதனால இழப்பு, அதனால போதிய வெற்றி இல்லை. ஆனா இன்னைக்கு இயேசுவின் நாமத்தினாலே நீ குழந்தையா இருப்பதில்லை. தேவன் உனக்கு கொடுத்திருக்கிற பூரணத்துக்கு நேராய், பரிபூரணத்துக்கு நேராய் தேவன் நடத்துகிறவராய் இருக்கிறார். அடுத்து காலத்தை பிரயோஜனப்படுத்துகிற கிருபை. 2024ஆம் ஆண்டு உங்களுடைய காலத்தை நீங்கள் பிரயோஜனப்படுத்தினீர்களா? உங்களுடைய காலத்தை எப்படி விசேஷப்படுத்தினீர்கள்? தூக்கத்திலும் வியாதியிலும் வீண் அலுவல்களிலும் வீண் சிந்தனைகளிலும் உங்களுடைய காலத்தை விருதாவாக்கினீர்களா? உங்களுடைய காலங்களை தேவன் கரங்கள்ல வைத்திருக்கிறார். அந்த காலத்தை தேவன் மனிதனுடைய கையில் கொடுப்பதல்ல. தேவன் நம்முடைய காலங்களை கரங்களில் வைத்திருக்கிறார். அவருடைய கரத்திலிருந்து நம்முடைய காலங்கள் ஒன்றும் தப்பி போகாதபடிக்கு நம்முடைய காலத்தை விசேஷப்படுத்தும்படியாக நம்முடைய நடுவில் இருக்கிறார். பக்தியா இருக்க வேண்டிய காலத்திலே, ஜெபிக்க வேண்டிய காலத்திலே, உபவாசிக்க வேண்டிய காலத்திலே காலத்தை விருதாவாக்கினவர்கள் இன்றைக்கு ஆண்டவர்கிட்ட கேட்கணும், காலத்தை பிரயோஜனப்படுத்தக்கூடிய கிருபையை எனக்கு தாரும் என்று சொல்லி கேளுங்க. 2024ஆம் ஆண்டு எவ்வளவு வேகமாய் முடிந்தது, என்ன சாதித்தீர்கள்? குறைந்தது 1000 சாட்சிகள் இன்றைக்கு இருக்கணும். காலங்கள் தேவன் உங்களுக்கு கொடுத்த அவருடைய பொக்கிஷம், தேவன் கொடுத்த பொக்கிஷத்தை விருதாவாக்காதே. யாரெல்லாம் என் நாட்கள் போச்சே, என் காலம் போச்சே, என் நாட்களை விருதாவா கழித்து விட்டேனே என்று யாரெல்லாம் உங்களுடைய மனதிலே தேவனுக்கு முன்பாக உங்களை தாழ்த்துகிறீர்களோ, இன்றைக்கு உங்களுடைய காலத்தை விசேஷப்படுத்துகிற ஜீவனுள்ள தேவன் நீங்க சந்திப்பீங்க. சபையின் ரகசியத்தை அறியக்கூடிய அறிவு, சபை பரலோக ரகசியத்தை உடையது. பரலோகத்தின் நிறைவின் ரகசியத்தை உள்ளடக்கினதுதான் சபை. ஆனால் சபையின் ரகசியம் தெரியாமல் இந்த உலகத்துல ஓடி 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 தேஞ்சதுதான் மிச்சம். சபைக்குள்ளே உனக்கு தேவையான ரகசிய அறைகள் உண்டு, ரகசிய ஆசீர்வாதங்கள் உண்டு, ரகசிய நன்மைகள் உண்டு. அந்த நன்மைகளை இன்னைக்கு எடுத்து கொடுக்கிறதற்காகத்தான் என் இயேசு இந்த இடத்துல உங்களை கொண்டு வந்து உங்களை திருப்தியாக்கவே இந்த இடத்துல தேவன் கொண்டு வந்திருக்கிறார். இந்த உலகத்திலேயே பரலோக தேவனுடைய பரிபூரணங்களின் ரகசியம் இருக்கிற இடம் தேவ சபை. தேவ சபையில தான் உனக்கு தேவையான ஜீவன் உண்டு, ஐஸ்வர்யம் உண்டு, சுகம் உண்டு, பரிசுகள் உண்டு, திறந்த வாசல் உண்டு, உயர்வு உண்டு, புது புது கிளைகள் உண்டு. அப்படி இருக்க நீ உலகத்துல போய் உன் ஞானத்தையும் உன்னுடைய அறிவையும் உன்னுடைய திறமைகளையும் கொட்டி கொட்டி மிச்சம் எடுத்தது என்ன? 2024 தொடக்கத்திலிருந்து கடைசி வரை பிரயாசப்பட்டு விட்டேன், ஒன்றுமே அகப்படவில்லை, ஒண்ணுமே மிச்சம் இல்லையா? தேவ சபையிலே உனக்கு ஒரு ரகசியம் உண்டு. உன் வாழ்க்கைக்குரிய ரகசிய புஸ்தகம் இங்கே உண்டு. உன் வாழ்க்கைக்குரிய ரகசிய பொக்கிஷம் இந்த இடத்துல உண்டு. நாட்களை வீணடிக்க வேண்டாம். ஒவ்வொரு வினாடியும் தேவன் கொடுத்திருக்கிற பெரிய ஐஸ்வர்யத்தின் பொக்கிஷம் தேவன் மேலும் ஜெபத்தின் மேலும் பசி தாகம் தேவன் மேல் உள்ள பசி தாகம், ஜெபத்தின் மேல் உள்ள பசி தாகம், தேவனோடு எப்பொழுது நேரத்தை செலவு பண்ணுவது, தேவனுடைய பிரசன்னத்தின் மேல் உள்ள பசி, தேவனுடைய முகத்தை பார்ப்பதில் உள்ள பசி, தேவ சத்தத்தை கேட்பதில் உள்ள பசி, தேவனுடைய செயல்களை வாழ்க்கையில் அனுபவிப்பதில் உள்ள பசி. அந்த பசி தாகத்தை புதிய ஆண்டிலே கூட்டி கொடுக்கிறதுக்காகவே ஜெபத்தை கேட்கிறவர் இந்த இடத்திலே உலாவிக் கொண்டிருக்கிறார். இந்த உலகத்தின் மேல் பசி, ஐஸ்வர்யத்தின் மேல் பசி, அது உன்னை அழிக்கிறதற்காக பிசாசுடைய திட்டம். ஆனால் தேவன் மேலும் ஜெபத்தின் மேலும் தேவ பிரசன்னத்தின் மேலும் தேவனுடைய அசைவாடுதலை காண்கிறதின் மேலும் அசைவாடுதலை அனுபவிக்கிறதின் மேலும் பசி தாகம் இருக்கணும். உலகத்தான் உலகத்தை குறித்து தியானிக்கிறான், பணப்பசி, பெருமையின் பசி. ஆனா தேவ ஜனத்துக்கு ஒரே ஒரு பசி தான், இயேசுதான் என்னுடைய பசி. இயேசுவை நீ ஆதாயப்படுத்திக் கொண்டால் இந்த உலகம் உன் காலுக்கு கீழே தான் வரும். முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியையும் தேடுங்கள். நீங்க இப்போ ஒரு வேலையை செய்றீங்க, அந்த வேலை செய்யும் போது தேவன் இப்ப என்ன செய்கிறார் அதை வாஞ்சிக்கணும். ஸ்தோத்திரம். கண்ணுக்கு தெரியாது, ஆனா ஆத்துமாக்கு தெரியும். ஏனென்றால் ஆத்துமா தேவன் தந்த தீபம். இந்த தீபத்துக்கு தெரியும் தேவனுடைய செயல்களை, தேவனுடைய மகிமையை காணவே தேவன் நம்மை சிருஷ்டித்திருக்கிறார். தேவ சாயலின்படியும் தேவனுடைய ரூபத்தின்படியும் சிருஷ்டிக்கப்பட்ட நாம் உலகத்தை பற்றியும் உலக கவலைகளை பற்றியும் நாம் பசித்து தவித்திருக்க அவசியமில்லை. இயேசுவே என் பசியும் தாகமுமாய் இருக்கிறார் என்று சொல்றவர்கள் வருகிற வருடத்திலே திருப்தி அடைவீர்கள். தேவன் திருப்தியாய் உங்களுக்குள் செயல்படுவார். அவருடைய முகத்தை நீங்கள் திருப்தியாய் காண்பீர்கள். அவருடைய சத்தத்தை நீங்கள் திருப்தியாய் கேட்பீர்கள். அவருடைய கரத்தின் கிரியையை நீங்கள் திருப்தியாய் அனுபவிப்பீர்கள். என் கேள்விகளுக்கு பதில் கிடைக்க அவரே என் பதிலாயிருக்கிறார். உங்களுடைய கேள்விகள், இந்த உலகத்தின் வேலையே கேள்வி கேட்பது. உன்கிட்ட 1000 கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்கும். ஆனா 1000 கேள்விக்கும் பதிலாக இயேசு கிறிஸ்து உங்களோடு கூட இருப்பார். பதிலை சொல்ல, பதிலாகவே வாழ்ந்து காட்ட, உங்க பிள்ளைகளுக்கு பதிலாய் வாழ்ந்து காட்ட, உங்களை நம்பின சமுதாயத்துக்கு பதிலாய் வாழ்ந்து காட்ட இயேசு கிறிஸ்து உங்களை சந்திக்கிறார். இது ஒரு சந்திப்பின் நேரம். மனிதன் கேட்கிற கேள்விக்கு பதில் தெரியல, நாளைக்கு என்ன நடக்கும் பதில் தெரியல. பதில் இல்லாத உலகத்திலே பதிலாக இயேசு கிறிஸ்து நமக்கு பரிசாய் கிடைக்கிறார். 14வது காரியம், கிறிஸ்துவின் அதிகாரம் நமக்குள்ளே செயல்பட வேண்டும். கிறிஸ்துவின் அதிகாரம். கோழைகளாய் வாழ தேவன் நம்மை அழைக்கவில்லை. பயந்தவர்களாய் வாழ தேவன் நம்மை அழைக்கவில்லை. ஒளிந்து கொள்ளும்படியாய் தேவன் நம்மை அழைக்கவில்லை. நமக்குள்ள ஒரு தெய்வீக அதிகாரத்தை கொடுக்கிற ஜீவனுள்ள தேவன் இயேசு நம்முடைய நடுவிலே இருக்கிறார். அல்லேலூயா. அதிகாரம் பெற்றவர்களாய் வாழ, அதிகாரத்தை உடையவர்களாய் வாழ, அதிகாரத்தை பேசுகிறவர்களாய் வாழ, அதிகார ஸ்தோத்திர சாயலை உடையவர்களாக. சிங்கத்தை பார்த்தாலே அதிகாரம் தெரியும், ராஜாவை பார்த்தாலே அதிகாரம் தெரியும், என்னையும் உங்களையும் பார்த்தாலே பரலோக அதிகாரம் தெரியத்தான் என்னையும் உங்களையும் சந்திக்க இங்கே வந்திருக்கிறார். தேவனுடைய அதிகாரம் உங்களுக்குள்ளே விதைக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. தேவனுடைய அதிகாரம் உங்களை நிமிர்ந்து நிற்க பண்ணுகிறது. எப்படி நிற்பேன், எப்படி பேசுவேன், எப்படி நடக்கும், என்ன நடக்கும் அப்படின்னு நினைச்சு கொண்டிருந்த சகோதரனே சகோதரியே, உனக்குள்ள தேவ அதிகாரம் உயிர் பெறுகிற நேரம் தான் இந்த நேரம். சபையோடு உள்ள உடன்படிக்கை நமக்கு தேவை. சபையோடு உள்ள உடன்படிக்கை, உலகத்தோடும் பிசாசோடும் மாம்சத்தோடும் நண்பர்களோடும் உறவுக்காரர்களோடும் உடன்படிக்கை பண்ணின தோல்வியான வாழ்க்கை அல்ல. சபையோடு உடன்படிக்கை பண்ணுகிற ஒரு வாழ்க்கையை தேவன் கட்டளையிடுகிறவராயிருக்கிறார். அல்லேலூயா. நீங்கள் உடன்படிக்கை பண்ணுகிற இடம்தான் இந்த இடம். பரலோக தேவனுடைய மணவாட்டி சபை. இந்த மணவாட்டி சபையோடு உங்களுக்கு இருக்கிற உடன்படிக்கை மரநுகம் அல்ல, இரும்பு நுகத்தால் உண்டான உடன்படிக்கை. தெய்வ சபை சும்மா அல்ல. தேவ சபையின் வாழ்வு தான் உங்கள் வாழ்வு. தேவ சபையின் பாதுகாப்பு தான் உங்கள் பாதுகாப்பு. தேவ சபையின் வெற்றி தான் உங்கள் வெற்றி. தேவ சபையிலே உடன்படிக்கை பண்ணும்படியாக தேவனுடைய அருளை பெற்ற ஜனமே, உன்னோடு கூட இன்றைக்கு தேவன் உடன்படிக்கை பண்ணி உன்னை உயர்த்துகிறவராய் இருக்கிறார். நல்ல மாற்றங்களை தேவன் இந்த நாளிலே செய்ய விரும்புகிறார். உலகம் பார்த்து ஆச்சரியப்பட, உங்க குடும்பம் பார்த்து ஆச்சரியப்பட, உங்களுக்குள்ள பெரிய மாற்றம், உங்களுக்குள்ள உள்ள மாற்றம் உங்க குடும்பத்தை அசைக்கும். குடும்பத்தில் உள்ளவங்களை பத்தி நீங்க இப்ப கவலைப்படாதீங்க. உங்க மாற்றம் உங்க குடும்பத்தை நிரப்பும். இவங்க அப்படி இருக்காங்களே, இவங்க இப்படி இருக்கிறாங்களே அப்படின்னு சொல்லி உங்க குடும்பத்தை குறித்து கவலைப்பட அவசியம் இல்லை. இயேசு கிறிஸ்து உங்களுக்குள் செய்கிற மாற்றத்தில் உங்க குடும்பத்தில் எல்லாத்துக்கும் பங்கு உண்டு. வசனத்தின்படி உள்ள நல்ல மாற்றங்களை தேவன் செய்யும்படியாக மாற்றங்கள் உண்டு. பழையவைகள் ஒளிந்து போயின, எல்லாம் புதிதாயின. நம்முடைய புகழ்ச்சி கர்த்தரால் வர வேண்டும். தேவ பிள்ளைகளுக்கென்று ஒரு புகழ்ச்சியை தேவன் வச்சிருக்கிறார். 2025ஆம் ஆண்டு நம்முடைய வாழ்க்கையில தேவன் தன்னுடைய புகழ்ச்சியை உங்களுக்கு கொடுக்க போகிறார். அல்லேலூயா. எல்லாராலும் புகழப்படத்தக்கவர். அவர் தன்னுடைய புகழ்ச்சியை உங்களுக்கு தருகிற நேரம் தான் இந்த ஜெப நேரம். அவரே சர்வ வல்லமை உள்ள தேவாதி தேவன். அவராலே உங்களுக்கு புகழ்ச்சி வரும். வாழ்க்கையெல்லாம் இகழ்ச்சி, வாழ்க்கையெல்லாம் மற்றவர்கள் உங்களை சபிக்கிறதோ, உங்களை தூசிக்கிறதோ, உங்களுக்கு விரோதமாய் ஹல்லேலூயா பலவிதமான வார்த்தைகளை ஊதி விடுகிறதுமான எல்லா வாழ்க்கையிலிருந்து தேவன் ஒரு மாற்றத்தை கொடுக்கும்படியாக ஒரு காலப்பகுதிக்குள் தேவன் நம்மை அழைத்து செல்லுகிறவராக இருக்கிறார். அடுத்ததாக எங்களுடைய சம்பாத்தியங்கள் எல்லாம் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்படும். ஆமென். உங்களுடைய சம்பாத்தியத்தை ஆசீர்வதிக்கிறார். தேவனுடைய ஆசீர்வாதம் அது உங்களுடைய ஒரு ரூபாய் சம்பாத்தியனாலும், ஒரு ரூபாயை நீங்க கூட்டி பெற்றுக்கொள்ளுகிறதானாலும் அந்த சம்பாத்தியத்தை எல்லாம் ஆசீர்வதிக்கும்படியாக என் இயேசு கிறிஸ்து இந்த இடத்திலே உலாவிக் கொண்டிருக்கிறார். அல்லேலூயா. அடுத்ததாக எங்கள் சவால்களை எல்லாம் சந்திக்கக்கூடிய வல்லமையை தரும்படியாக இயேசு கிறிஸ்து நம்முடைய நடுவிலே உலாவிக் கொண்டிருக்கிறார். பல சவால்கள், சவால் அதான் சத்துருடைய வேலையே. அவன் ஓய்வதே இல்லை. தோற்றதினால ஓஞ்சு போக மாட்டான். திரும்ப திரும்ப வருவான். திரும்ப திரும்ப சவால்களை உங்களுக்கு விரோதமாய் சரித்து கொண்டே இருப்பான். ஆனால் அத்தனை சவால்களிலும் சந்திக்கக்கூடிய ஒரு வல்லமையை தேவன் தரக்கூடிய நேரம் தான் இந்த நேரம். இயேசு கிறிஸ்து உங்களுடைய சவால்களை ஜெயிக்கிறதற்கு ஒரு வல்லமையை தரப்போகிறார். தேவன் கொடுக்கிற வாய்ப்புகளை எல்லாம் பயன்படுத்துவதற்கு தேவனுடைய அருளை பெற்றுக்கொள்ளுகிற நேரம் தான் இந்த நேரம். கடந்த வருடம் உங்களுடைய வாழ்க்கையிலே பார்க்க விருப்பமில்லாத ஒரு பக்கமாய் நீங்கள் அதை திருப்பி போடுகிற ஒரு சூழ்நிலைமை இருந்திருக்கலாம். ஆனால் இயேசுவின் நாமத்தினாலே இந்த புதிய வருடத்தில் என் தேவன் ஒரு மகிமையான காரியத்தை செய்யும்படியாக இந்த இடத்துல எழுந்தருளி இருக்கிறார். தேவன் இதெல்லாம் செய்ய போகிறார். அதனால தான் தேவன் பலிபீடத்தில் உங்களுக்காக திருவுளம் பற்றி கொண்டிருக்கிறார். அல்லேலூயா.